Hello friends, Sunday samayal நம்ம வீட்டில் என்னென்னு வாங்க பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மீன், இறால், நண்டு இப்படி சீ ஃபுட்டு தான் நான் அதிகமாக செய்வேன். ரொம்ப நாள் கழித்து என் வீட்டுக்காரங்க மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சண்டே பார்த்திங்கன்னா மட்டன் ஸ்பெஷல் தான் நம்ம வீட்டில். மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு வேக வச்சிடலாம். நான் பாப்பாக்கிட்ட சொல்லிவிட்டு கடையில் கொஞ்சம் மசாலா வாங்க வேண்டியிருந்தது, போயிட்டு வந்தேன். மட்டன் நல்லா வெந்துடுச்சு, கொத்துக்கறி மாதிரி ஆயிடுச்சு மட்டன் ஃப்ரை. பிறகு வந்து முட்டையை வந்து பாயில் பண்ணி உரித்து போட்டிருக்கேன் மட்டன் குழம்புக்குள்ளே. சுட சுட சாதம் ரெடி, மட்டன் குழம்பும் ரெடி, மட்டன் ஃப்ரையும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாய். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.